வேத சாஸ்திர இதிகாச புராணங்களை பெரியவா நன்கு உணர்ந்தவர். ஒரு சதஸ் நடக்கிறது. தட்சிணாமூர்த்தியின் சின்முத்திரை குறித்து ஒரு பண்டிதர் மூன்று மணி நேரம் பேசினார். அது முடிந்ததும் பெரியவா எதை பற்றி பேசினாய் என்று கேட்டார். சின்முத்திரையின் தாத்பரியம் என்றதை கேட்டு ஒரு சின்முத்திரையில் இத்தனை விஷயமா, மூணு மணி நேரம் பேசினியே, எல்லோரும் புரிஞ்சின்றாளா என்றார். புரிஞ்சின்றாளா இல்லையான்னு எனக்கு எப்படி தெரியும் என்றார் அவர். அதற்கு பெரியவா, நாம் சொல்வதை சரியாக புரிந்து கொள்கிறார்களா இல்லையா என்பதை கேட்பவர் முகபாவத்தை பார்த்தே புரிந்து கொள்ளலாம். அது தெரியாமல் பேசிக்கொண்டே போவதில் பயனில்லை. கேட்பவர் திறமையை எடை போட்டு அதற்கு ஏற்றாற்போல் பேச வேண்டும் என்றெல்லாம் அறிவுரை தந்தார். அதன் பிறகு, நீ இப்ப சொன்னையே சின்முத்திரை, அதற்கு எனக்கு தெரிந்த அர்த்தம் சொல்லட்டுமா என்று அடக்கமாக கேட்டுவிட்டு தொடங்கினார். அடுத்த வாளை காட்டும் ஆள்காட்டி விரலும் நான் என்ற எண்ணத்தை காட்டுவது போல் தனித்து நடித்து நிற்கும் கட்டை விரலும் சேர்ந்து நானும் நீயும் ஒன்னுதான் என்று தட்சிணாமூர்த்தி சுவாமி சொல்வதாக கொள்ளலாமா என்றார். கேட்ட பண்டிதர் அவர் காலடியில் விழுந்து இதுதான் சரியான பொருள் என்று சொல்லி சொல்லி உருகினார். இனிமேல் நான் பேச கத்துக்கணும், எனக்கு சரியா வெளியிட தெரியவில்லை, அனுகிரகம் பண்ணணும் என்று வேண்டிக் கொண்டார். ஜெய ஜெய சங்கர அரஹர சங்கர, ஓம் நம சிவாய.